ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
என் மனைவியை பற்றி இங்கு பேசின செயலாளர் சொன்னார். அவர் பத்து புத்தகங்களை மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்திருக்கிறார். எனக்கு அதில் ரொம்ப பிடித்த ஒரு புத்தகம் உண்டு. அந்த அந்த புத்தகத்தின் பெயர் ஒற்றை கதவு. அந்த புத்தகம் என்னுடைய மனைவி மொழிபெயர்க்கவில்லை, என் மனைவியினுடைய சகோதரி மொழிபெயர்த்தார். அந்த புத்தகத்தில் எனக்கு பிடித்த ஒரு அற்புதமான கதை இருக்கிறது. அந்த கதை வந்து ஒரு பாம்பும் தவளையும் ஒரு இது மாதிரி பிளைனில் சண்டை போட்டுனே ஒரு கிணத்துக்குள்ளே விழுந்துரும். டபால்னு தவளை விழும், தவளை கூடயே போய் அந்த பாம்பு விழுந்துரும். அந்த பார்த்தா அதில் தண்ணியே இருக்கா, ரொம்ப ஒரு ஒரு மூளை தண்ணி இருக்கும், கீழே விழுந்துரும். ஒரு பாழும் கிணறு அது. விழுந்த உடனே வழக்கம் போல் அந்த பாம்பு வந்து வாயை திறந்துக்கின்னு அந்த தவளையை முழுங்க போகும். அந்த தவளை சொல்லும், நில்லு ஒரு நிமிஷம் இரு. பாம்பு பயங்கரமாக அசந்துரும். என்னடா இது திடீர்னு தவளை வந்து பேச ஆரம்பிக்குதுன்னு. அது சொல்லும், நீ என்னை சாப்பிட்ரு, அது ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் சாப்பிட்டுட்ட பிறகு நீ இந்த கிணத்துல ஏறி மேலெல்லாம் போக முடியாது இல்லையா, அந்த கிணத்துக்குள்ளேயே தான் இருக்கணும். இந்த பாழ் கிணத்துல நீ மட்டும் தனிமையாக இருக்க போகிற. இந்த வெறுமை இருக்குதுல்ல, இந்த இந்த கிணத்துக்குள்ளேயே நீ மட்டும் வாழ போகிற வெறுமை இருக்குதுல்ல, அதை நினச்சிப்பாரு. உனக்கு ஒரே துணை வந்து நான் மட்டும்தான், ஒரே பேச்சு துணை நான் மட்டும்தான். என்னை நீ காலி பண்ணிட்டேன்னா நீ தனிமையில் உழல போகிற, அது பரவாயில்லையான்னு சொல்லு. பாம்பு யோசிக்குது, யோசிச்சு சொல்லுது, தனிமையில் தான் இருப்பேன், அதை நினச்சா பயமாக தான் இருக்குது. ஆனால் இயற்கையினுடைய விதின்னு ஒன்று இருக்குல்ல. தவளை கேட்குது, என்ன விதி? நான் வந்து உன்னை சாப்பிட்ணும் அப்படின்னு. இந்த விதியெல்லாம் எங்கே எழுதி வச்சுக்குது அப்படின்னு தவளை கேட்குது. இதெல்லாம் நாமளே உருவாக்கிக்கிறது தான். பாம்பு வெஜிடேரியன் அப்படின்னு எங்கே இருக்குது? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எதுவும் எதையும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி. இல்லை இல்லை, பல்லாண்டு காலமாக மனிதகுலம் தோன்றுவதற்கு முன்னால் இருந்து நாங்கள் வந்து உங்களை சாப்பிட்டுன்னு தான் இருக்கிறோம். அதுதான் வந்து இயற்கையின் விதி. அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் தான் எங்களை சாப்பிட்றீங்கன்றதெல்லாம் உலக உண்மை. இந்த கதை வந்து பாம்பையும் தவளையும் பற்றிய கதை இல்லை அப்படின்னு நீங்கள் நினைத்து கொண்டால் அது ரொம்ப தப்பான விஷயம். அந்த எழுத்தாளன் வேறு ரெண்டு பேரை பற்றி பாம்பையும் தவளையும் முன்வைத்து பேசுகிறான். நீங்கள் தான் நாள் முழுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் அது விதின்னு சொல்றியே, அந்த விதி எங்கே இருக்குது என்று கேட்கிறார்கள். அப்போ அந்த பாம்பு வந்து ரொம்ப அப்செட் ஆகிடுது. அப்போ நீ என்னதான் சொல்ற? ஒன்றும் இல்லை, எவ்வளோ நாள் நீட்டிக்க முடியுமோ அவ்வளோ நாள் நீயும் நானும் இந்த கிணத்திலே இருக்கலாம். என் எப்போ நம்மளுடைய விரதத்தை நீட்டிக்க முடியலையோ அன்னைக்கு ஒன்றா நீ என்ன சாப்பிட்ரு, பரவாயில்லையா சொல்கிறாரு. சார், அது வரல நான் என்ன சாப்பிட்றது? பாம்புக்கு என்னுடைய உணவு என்ன? சரி, இந்த இந்த தவளை உடனே கேட்குது, ஓகே இன்னைக்கு நீ என்ன சாப்பிட்றப்பா, அதுக்கப்புறம் வேற தவளை உள்ள இல்லை இல்லை கிணத்துக்குள்ள நீ நானும் தானே இருக்க, நாளையிலேருந்து நீ பட்டினி தானே, ஒரு நாள் எக்ஸ்ட்ரா பட்டினி இருந்தான்னு வச்சுக்கோ, அப்படி எப்படி பட்டினியாக இருக்க முடியும்? அப்போது என்ன மாதிரியே சின்ன சின்ன பூச்சிகள், கொஞ்சம் புல் அதெல்லாம் சாப்பிட்லாம். அப்படிலாம் நீ என்னதான் சாப்பிடணும்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படி சாப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கலாம் என்று சொல்லுது.
இந்த ஒப்பந்தத்திற்கு அந்த பாம்பும் சம்மதிக்கிறது. அந்த பாழுங்கிணற்றுல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை உணவோடு அந்த தவளை வந்து வாழ ஆரம்பிக்கிறது. இப்படி ஒரு ஒப்பந்தம் போட்டாலும் கூட எந்த நிமிஷத்திலும் இந்த பாம்பு வந்து அதை மீறிடும் அப்படின்னு அதுக்கு தெரியும். அது படிக்கட்டில் படுக்கும்போது, கிணத்துக்கு அடியில் போகும்போதும் அது ஒரு கண் வந்து அந்த பாம்பு மேலேயே அதுக்கு இருக்குது. அந்த பாம்பு என்னடா நம்ம சிக்கலில் போய் மாட்டிக்கணும், பேசி இந்த தவளை வந்து நம்மளை வின் பண்ணிச்சு அப்படின்னு ரெண்டு பேருமே இருப்பாங்க. திடீர்னு ஒரு மிட் நைட்டில் திடீர்னு ஒரு மிட் நைட்டில் ஒரு மிகப்பெரிய சத்தம் கேட்கும். அந்த கிணத்துக்குள்ள ஏதோ ஒரு பொருள் வந்து தொம்முன்னு விழுந்த மாதிரி இருக்கும். பாம்பும் தவளையும் ஆச்சரியமாக முந்தி கொண்டு போய் அதை பார்க்காங்க. பார்த்தா ஒரு அழகான பெண். அந்த பொண்ணோட மூடி இருக்குல்ல, அது வந்து அந்த கிணற்றையே மூடுகிற அளவுக்கு விரிந்து பறந்து கருமையாக இருக்கும். அவள் காதுகளில் தோடுகள் இருக்கும், அவளுடைய செயின் ஒன்று இருக்கும், ஒரு தாலி கயிறு இருக்கும். ஒரு பொண்ணை யாரோ கொலை பண்ணி மேல இருந்து தூக்கி போட்டுக்கிறாங்க என்பதை இந்த ரெண்டு பேருமே பார்த்துக் கொள்வார்கள். அந்த தவளை மிக தோழமையோடு அந்த பாம்பை அருகில் அழைக்கும். சாப்பாடு தானே உன் பிரச்சனை, நான் வெஜிடேரியன் தானே உன் பிரச்சனை, இந்த பார் எவ்வளோ பெரிய உருவம், எத்தனை நாள் வேணாலும் நீ சாப்பிட்டுக்கோ, போதுமா என்று கேட்கும். அந்த பாம்பு வந்து ஒரு அப்செட் ஆகிடும். இப்படி ஒரு பொண்ணை, இப்படி ஒரு விஷயத்தை நம்ம எப்படிடா சாப்பிட முடியும் என்று அப்செட் ஆகிடும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சதை அழுகுகிற வரையில் அந்த பாம்பு அந்த பிணத்தை சாப்பிட ஆரம்பித்து விடும். கொஞ்ச நாள் ரொம்ப நாள் பொறுத்து ஒரு சிகரெட் ஸ்மெல் அந்த கிணற்றடியில் கேட்கும். அப்படியே இந்த ரெண்டு பேருமே உணர்வார்கள். நிறைய ஆட்கள் மேலே நடமாடுகிற சத்தமெல்லாம் கேட்கும். நண்பர்களே, அந்த பெண்ணினுடைய மீதி உடல் அகற்றப்படும். அதற்கு பிறகு எதுவுமே உணவு கிடைக்காத ஒரு நிலைக்கு மீண்டும் அந்த பாம்பு தள்ளப்படும். இந்த கதையினுடைய உச்சக்கட்டமாக சந்தோஷ் இச்சிக்கானம் ஒரு இடத்தில் எழுதியிருப்பார். அது ஒரு நல்ல இரவு, ஒரு அடர்த்தியான அமாவாசை கருக்களோடு கூடிய இரவு. அந்த தவளை ஒரு படிக்கட்டில் உட்கார்ந்து ரொம்ப அருகில் அந்த பாம்பை பார்க்கும். அந்த பாம்பு அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கும். அந்த தவளை யோசிக்கும், வாழ்நாள் முழுக்க மனிதகுலம் தோன்றுவதற்கு முன்னாலிலிருந்து நீங்கள் தானே எங்களை சாப்பிட்டுங்கிறீங்க, என்னைக்காவது ஒரு நாள் இந்த விரதம் முடிகிற போது அல்லது என்னைக்காவது ஒரு நாள் இந்த ஒப்பந்தம் மீறப்படுகிற போது உடனே நீ என்னை சாப்பிட்ற போற இல்லையா, அப்படி ஒன்று நடந்துவிடக்கூடாது என்று அந்த தவளை திடீரென்று யாரும் எதிர்பார்க்காத ஒரு கணத்தில் தன்னுடைய வாயை பிளக்கும். சந்தோஷ் இச்சிக்கானம் அந்த இடத்தை பற்றி எழுதுகிறார். அந்த தவளையின் வாய் அந்த பாம்பின் வாயை மாதிரி பத்து மடங்கு பெரிதாக விரிந்தது என்று எழுதுகிறார். அந்த அந்த தவளை வந்து அப்படி வாயை பின்னி அந்த ஒரே நிமிஷத்தில் அந்த பாம்பினுடைய தலையை உள்ளுக்கு இழுத்துக்கும், அப்படி கட் பண்ணி தூர கடாசும். ஒரு நிமிடத்தில் அந்த பாம்பை அந்த தவளை சாப்பிட்டு விட்டது என்று எழுதுவார். நண்பர்களே, உங்களுக்கு புரிந்திருக்கும், இந்த கதை ஒரு பாம்பை பற்றிய ஒரு தவளையை பற்றிய கதை இல்லை. பெண்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் அமைதியாக இருக்கலாம், தோசை சுட்டு இட்லி சுட்டு கணவர்களுக்கு போட்டுன்னு இருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு முறை அவர்கள் அதை மீற வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டால் ஆண்களால் ஒருபோதுமே தாங்கிக் கொள்ள முடியாது. இங்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்குங்க. உங்களில் யாருக்காவது அம்பை அப்படின்னு ஒரு எழுத்தாளரை பற்றி தெரியுமா? யாரா யாருக்காவது தெரிஞ்சால் கை தூக்குங்க. ஆமாம், யாருக்குமே தெரியாது. ரொம்ப நல்ல விஷயம். தமிழ்நாட்டில் நாற்பது வருடங்களாக அம்பை என்று ஒரு எழுத்தாளர் எழுதி கொண்டிருக்கிறார். மும்பையிலிருந்து அவங்க எழுதியிருக்காங்க. அவங்களது வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை என்று ஒரு புகழ்பெற்ற புத்தகம் இருக்கிறது. இந்த கண்காட்சியில் கூட அந்த புத்தகம் கிடைக்கலாம். காலச்சோடு பதிப்பகம் அதை போட்டிருக்கார்கள். அதில் பதிமூணு மாநிலங்களில் இருந்து பதிமூன்று பெண்களை எடுத்து அவர்கள் பதிமூன்று கதை எழுதியிருக்கிறார்கள். அதில் எனக்கு எப்பவும் பிடித்த ஒரு கதை உண்டு. டெல்லியிலேருந்து ஒரு அம்மா பிஹெச்டி பண்ணுவதற்காக தமிழ்நாட்டுக்கு வரும். அந்த அம்மா திருச்சி மாவட்டத்தில் ஒரு பெரிய கூட்டு குடும்பத்தில் வந்து பிஹெச்டி பண்ணுவதற்காக வரும். அந்த கூட்டு குடும்பத்தினுடைய தலைவர் வந்து அவர் அவங்கள போய் ரயில்வே ஸ்டேஷனில் போய் வண்டி கட்டி கூட்டிட்டு வர்றார். வீட்டில் நம்ம இரவு தங்கும். காலையில் எழுந்துச்சு குளிச்சுட்டு ஒரு பேட் எடுத்து ஒரு பேனா எடுத்து பிஹெச்டி ஸ்காலரில் அவங்க அப்படியே வீட்டுக்கு முன்னாடி கிச்சனில் உள்ள ஒரு வாசப்படியில் உட்காந்துக்கும். அந்த வீட்டு அம்மா வந்து அன்றைக்கி அவங்க வீட்டில் தோசை போட்டுன்னு இருக்கும். இவங்க கேட்பாங்க, உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னம்மா டிஃபன் அப்படின்னு கேட்பாங்க. அந்த அம்மா சொல்லும் தோசை அப்படின்னு. அந்த அம்மா எழுதிக்குவாங்க தோசை அப்படின்னு. எட்டு அடுத்த வார்த்தை கேட்பாங்க, தோசையா, ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ தோசை சுடுவீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அம்மா கேட்கும், ஐயோ இதை கேட்கறதுக்கா நீங்கள் டெல்லியிலேருந்து வந்தீங்கம்மா அப்படின்னு கேட்கணும். நான் இல்லை சும்மா தான் கேட்டேன். அந்த அம்மா அன்றைக்கி தான் யோசிக்கும், ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை தோசை தான் போடுறோம் அப்படின்னு. வீட்டுக்காருக்கு ஒரு அஞ்சு, கொழுந்தனாருக்கு ஒரு எட்டு, ஒரு பெரிய கூட்டு குடும்பம் அது எல்லாம் போட்டு ஒரு எண்பத்தஞ்சு தோசைம்மா. இப்போ அந்த அம்மா எழுதிக்கும் ஒரு நாளைக்கு எண்பத்தஞ்சு தோசை. அடுத்த கேள்வி, உங்கள் வீட்டில் டெய்லி தோசை தானா? இல்லைம்மா, டெய்லி தோசை, என்னைக்காவது இட்லி, என்னைக்காவது ரேராக பூரி கீரி போடுவோம், ஆனால் பெரும்பாலும் தோசை தான். ஓகே, உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு? இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுமா, அது கரெக்டாக ஞாபகம் இருக்குதுமா. அப்போது ஒரு நாளைக்கு நீங்கள் சராசரியாக எண்பத்தஞ்சு தோசை சுட்டிங்கன்னா மொத்தம் இந்த இருபத்தி ரெண்டு வருஷத்தில் மொத்தம் எவ்வளோ தோசை சுட்டிருப்பீங்க? தோசைக்கல்ல கீழே வச்சிரும் அந்த அம்மா. அந்த கரண்டியை வச்சுட்டு, ஐயோ இதெல்லாம் எனக்கு கணக்கே தெரியாதேம்மா. இந்த அம்மா பிஹெச்டி இல்லை, உடனே கணக்கு போட்டு சொல்லும், ஒரு ரெண்டு கோடியே முப்பத்தாறு லட்சத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு தோசை. இந்த அம்மா கையை வச்சுன்னு மொ முகாயில் வச்சுன்னு என்னம்மா என்னம்மா ஒரு ரெண்டு கோடியே முப்பத்தாறு லட்சத்தி சொல்கிற தோசை நீங்கள் சுட்டுக்கிறீங்க இந்த குடும்பத்துக்கு வந்தா. ஆமாம், இந்த அப்போ ஒரு பெண் வந்து ஒரு குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போன அந்த இருபத்தி ரெண்டு வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கோடி தோசை சுட்டுப்படுகிறா அந்த குடும்பத்துக்கு. அடுத்த கேள்வி ரொம்ப சீரியஸாக தொடங்கும். அந்த அம்மாட்ட கேட்பாங்க அந்த ஸ்காலர், உனக்கு ஏதாவது வாழ்க்கையில் ஆசை உண்டாமா? அந்த அம்மா வந்து அந்த கிச்சனில் உள்ள ஒரு கேலண்டரை காமிக்கும். இதாம்மா இந்தம்மா அந்த கேலண்டரை பார்க்கும். அது ஒன்றுமே இல்லை, திருச்செந்தூர் முருகன் கோயில் உள்ள ஒரு கேலண்டர். அம்மா முருகன் கோயிலே. அம்மா சொல்ற, இல்லைம்மா நான் கடல் பார்த்தது இல்லைம்மான்னு சொல்ல.
கடல் பார்த்தது இல்லையா? இல்லைம்மா, சின்ன வயசுலேருந்து எனக்கு ஆசையே கடல் பார்க்கணும் தாம்மா. இப்போ நீ என்னை கேட்ட பாருமா, அதே மாதிரி தான் எங்கள் வீட்டுக்காரன் முதல் ராத்திரி அன்னைக்கு என்னை கேட்டார், மஞ்சுளா உனக்கு என்னதான் ஆசை அப்படின்னு கேட்டார். கடல் பார்க்கணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த மனுஷனுக்கு வேலை ஓயவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவோம். உடனே இந்த அம்மா கேட்கும், எந்த மனுஷனுக்கு? இந்த ரெண்டு கோடி முப்பத்தாறு லட்சத்தி நானூற்றி முப்பத்தாறு தோசையை அவரும் அவங்க குடும்பத்தாரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிறாங்களே அந்த மனுஷனுக்கா அப்படின்னு கேட்கும். அந்த அம்மாவுக்கு அந்த கிண்டல் எல்லாம் புரியாது. அடுத்த வார்த்தை அந்த அம்மா கேட்கும், தோ கூட்டுன்னு போயிடலாம் கூட்டுன்னு போயிடலாம் தாம்மா அவரு இருக்கிறாரே, ஆனால் முடியவே இல்லைம்மான்னு. நண்பர்களே, இதற்கு மேல் இந்த கதையை என்னால் படிக்க முடியவில்லை. இந்த கதை வந்து ஒரு சட்டையரா ஒரு கிண்டலா இதுக்குள்ள எதுவுமே இல்லை. ஒரு ஜென்ரேஷனுடைய வலி, ஒரு ஒரு சந்ததியினுடைய பெயின், பெண்கள் யோசிக்க முடியாத இடத்திலிருந்து பெறப்படுகிற ஒரு வலி இந்த கதையில் சொல்லப்படுகிறது. இந்த வலி திட்டமிட்டு ஒரு அரசாங்கத்தால் ஒரு சமூகத்தால் உருவாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எங்கிருந்து உருவாக்கப்படுகிறது? ஒன்னாம் கிளாஸ்ல ஒரு பாட புத்தகத்திலிருந்து இது உருவாகிறது. அந்த பாட புத்தகத்தில் குடும்பம் என்று ஒரு ஃபர்ஸ்ட்ல ஒரு ஒரு சின்ன சப்ஜெக்ட் வரும். இந்த குடும்பத்தில் நீங்க நல்லா இன்னைக்கு எடுத்து பார்க்கலாம். அப்பா செய்தித்தாள் வாசிக்கிறார், அம்மா சமையல் அறையில் சமைக்கிறாள், தம்பி விளையாடுகிறான், தங்கை வீடு கூட்டுகிறாள் என்று கிளீனா போட்டான். யார் யாருக்கு என்னென்ன வேலைன்னு. தங்கச்சின்னா அவ வந்து வீடு தான் கூட்டணும், தம்பின்னா தமட்ட மாடு மாதிரி போய் விளையாட்டு வரணும், அப்பான்னா ஈஸ்ட் சேர்ல உட்காந்து செய்தித்தாள் தான் படிக்கணும் என்று கரெக்டாக இது எங்கெல்லாம் பின்பற்றப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே கொஞ்சம் வளர்ந்து கிராமத்தில் போனீங்கன்னா ஒரு வேலையை ஒரு களை பறிக்கிற வேலைன்னு வச்சுங்க. அந்த களை பறிக்கிற வேலை வந்து எங்கள் ஊர்லலாம் வந்து காலையில் ஒம்பது மணிக்கு தொடங்கும், ரெண்டரை மணிக்கு முடியும். ரெண்டரை டு மூணு மூணு மணிக்கு முடியும் அந்த வேலை. அப்படி முடிகிற பெண்கள் களை பறிக்கிற அல்லது நாற்று நடுகிற வேலைக்கு எங்கள் ஊர் பக்கம் நூறு ரூபாய் கூலி. அதே வேலையை அண்டை வெட்டுறது அப்படின்னு வரப்ப சீவி விடுற ஒரு ஆணால் செய்தால் அவருக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கூலி. நீங்கள் இந்த எந்த பஞ்சாயத்துலயாச்சும் இதை உட்காந்து பேசுனீங்கன்னா ரெண்டு பேருமே ஒன்பது மணிக்கு தான் வரீங்க, ரெண்டு பேருமே மூணு மணிக்கு தான் வெளியே போறீங்க. ஒரு பெண்ணுக்கு மட்டும் எதுக்கு நூறு ரூபாய் கூலி, ஒரு ஆணுக்கு மட்டும் எதுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கூலி என்ற குரல் எழும்பினால் அவர்களிடம் பதில் தயாராக இருக்கும். ஒரு பொம்பளை களை பறிச்சிடலாம், ஆனா அண்டை வெட்டுவாளா என்று கேட்பார்கள். நண்பர்களே, திருப்பி இன்னொரு கேள்வி இருக்கிறது. ஒரு பொம்பளை அண்டை வெட்ட முடியாது, ஒரு ஆணை களை பறிக்க சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு ஆணை நாத்து நட சொல்லுங்க பார்க்கலாம், முடியவே முடியாது. என்னால் இந்த ஆறு மணி நேரம் ஒரு மனுஷன் குனிந்து ஒரு வேலையை முதுகுத்தண்டு குனிந்து வேலை செய்கிற பழக்கமே நமக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது இவ்வளவு டிஃபரன்ஸ் எப்படி எழுந்தது?
நம்ம ப்ளஸ் டூ படிச்சுட்டு ஒரு பிஎஸ்சி படிச்சுட்டு முடிக்கிற பெண்களை அவசர அவசரமாக நம் வீடுகளில் திருமணம் என்கிற பெயரில் தட்டி விடுகிறோம். அந்த பெண்கள் அந்த பெண்களுக்கு பெரும்பாலும் உலகமே வந்து அவர்களுக்கு அத்துப்படி ஆகாத நேரத்தில் அவர்களுக்கு திருமணம் செய்து முடிக்கப்படுகிறது. அப்படி ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு அறைக்குள்ளேயே இருந்த ஒரு பெண் இந்த பரந்த சமூகத்தை எதிர்கொள்ளுங்கிற போது ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் அவர்களுக்கு வருகிறது. உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு உங்களுடைய பாட்டி அல்லது அம்மாவை எடுத்துங்க, அதில் எத்தனை பேர் வந்து சைக்கிள் ஓட்டினாங்க? இன்றைக்கும் சைக்கிள் ஓட்டுற அம்மாக்கள் எத்தனை வீட்டில் இருக்காங்க? அப்படி இருந்தால் ஒரு ஐம்பது சதவீதம் அம்மாக்களுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் சைக்கிள் ஓட்ட தெரியலாம். ஒரு சின்ன சென்சஸ் எடுத்துக்கலாம். அப்படியே அந்த அம்மாவுடைய அம்மாவுக்கு, பாட்டிக்கு எத்தனை பேருக்கு சைக்கிள் ஓட்ட தெரியும்? அதிகபட்சம் போனால் ஒரு அஞ்சு பேர் பத்து பேருக்கு இருக்கலாம். ஆனால் இன்று சமூகம் மாறி இருக்கிறது. இன்னைக்கு சமூகத்தில் கிட்டத்தட்ட நூறு பெண்கள் ஸ்கூலுக்கு போனால் காலேஜுக்கு போனால் தொண்ணூத்தைந்து பெண்களுக்கு சைக்கிள் இல்லை, டூ வீலரே ஓட்ட தெரிந்திருக்கு. ஒரு சமூகம் மாறிக்கொண்டு வருவதற்கான சிறு அடையாளம் இது. ஆனால் நேரடியாக எந்த எந்த வீடுகளிலும் எந்த சமூகத்திலும் நாம் வந்து ஆண்களை சமைப்பதற்கு அனுமதிப்பதே இல்லை. எந்த கிச்சனில் வந்து ஆண்கள் சமைக்கிறார்? ஒரு பொண்ணு வந்து டீச்சரு, இந்த பையன் வந்து வாத்தியாருன்னா ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலுக்கு ஒரே பைக்கில் இவன் கூட உட்காந்துன்னு போனாலும் கூட இவள் ஆறு மணிக்கு எழுந்து அந்த வீட்டுக்கான எல்லா சமையலையும் முடித்து கேரையில் சாப்பாட்டை போட்டுட்டு வந்து இவன் கூட உட்கார வேண்டியிருக்கு. இது எவ்வளோ பெரிய சமூக அநீதி. ஒரு ஆண்களுக்கு நாம் உடனடியாக சமைப்பதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். எல்லா ஆண்களையும் சமையல் அறையில் நாம் பழக்கப்படுத்த வேண்டியிருக்கிறது. அப்புறம் சமைக்கிறது ஆண்கள் என்றால் நம்ம அதுக்கும் ஒரு கான்செப்ட் வச்சுக்கிறோம். என்னன்னா, எல்லா வேலையும் பெண்கள் செஞ்சுட்டு காய்கறி நறுக்கிட்டு வெங்காயம் நறுக்கிட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு இவர் போய் எண்ணெயை போட்டு எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் தாளிச்சு விட்டு குழம்பு கூட்டிவிட்டார். அது இல்லை. இந்த நாட்டில் அழுக்கான எல்லா வேலைகளையும் இன்றைக்கும் பெண்கள் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார். சமைச்சு முடித்த பிறகு பாத்திரம் கழுவுறதில்லை, அந்த பாத்திரம் கழுகிற ஒரு ஆணையும் நாம் வீடுகளில் பார்க்க முடியவில்லை. ஆனால் நண்பர்களே, ஒரு கசப்பான செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதே வேலைக்கு காசு கிடைக்கும் என்றால் அந்த எல்லா வேலையும் ஆண்கள் தான் செய்கிறார். எல்லா ஓட்டல்லையும் ஆண்கள் தான் சமைக்கிறார்கள். எல்லா ஓட்டல்லையும் ஆண்கள் தான் பரிமாறுகிறார்கள். ஏன்னா அவன் வந்து காசு கிடைக்கிறது. அப்போ காசு கொடுக்காம வீட்டில் காசு வாங்காத வேலைக்காரிகளாக மனைவி என்கிற பெயரில் ஒரு பெண் கிடைத்தால் இவர்கள் இவர்களுக்கு அவர்கள் மீது தங்களுடைய முழு அதிகாரத்தையும் செலுத்த வேண்டிய இடம் இருக்கிறது. ஒரு புத்தகம் என்பது இதையெல்லாம் உங்களுக்கு ஒரு தோழன் மாதிரி சொல்லிக் கொடுக்கும், ஒரு சிநேகிதி மாதிரி அது உங்கள் கைகளை பற்றி கொள்ளும். அதற்காக தான் மறுபடியும் மறுபடியும் என்னென்னமோ வடிவத்தில் யார் யாரோ வந்து படிங்க படிங்க என்று திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். படிக்கிற போது இந்த சமூகம் உங்கள் முன்னால் வேறு வேறாக தெரியும். அதற்கு முன்னால் நீங்கள் பார்த்த ஒவ்வொரு காட்சியும் வெவ்வேறு பார்வையில் தெரியும். ஒரு சின்ன புத்தகத்துக்குள் ஒரு பெரிய உலகம் அடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒரு பாலஸ்தீனிய கவிதையை படிக்கிற போது, ஒரு வார்த்தையில் அந்த நாடு என்னவாக இருக்கிறது. ரஷ்யாவினுடைய இலக்கியத்தில் வந்து ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வரி இல்லை, ஒரு வார்த்தையில் மார்க்சிம் கார்கியினுடைய ஒரு கதையில் ஒருத்தன் வந்து ஜட்கா வண்டியில் உட்காருவான். அவன் வந்து பின்னாடி திரும்பி அந்த ஜட்கா வண்டிக்காரன் கேட்பான், கனவானே எங்கே போகணும் அப்படின்னு கேட்பான். அதுக்கு பதிலாக கனவானே என்று அவன் தலையில் அடிச்சுன்னு சொல்லுவான். சாரி தோழரே எங்கே போகணும் அப்படின்னு கேட்பான். உடனே ஒரு வார்த்தையில் கனவான் என்கிற வார்த்தை உதிர்ந்து தோழர் என்கிற வார்த்தை விழுகிற போதே இந்த நாடு சோசலிச நாடாக மாறிவிட்டது என்று தமிழ்நாட்டின் அந்த கதையின் மொழிபெயர்ப்பை படிக்கிற என்னால் உணர்ந்து கொள்ள முடியும். அவ்வளவு வீரியம் ஒரு புத்தகத்துக்குள் இருக்கிறது, ஒரு வார்த்தைக்குள் இருக்கிறது. நாம் வந்து சும்மா வெளி பேஷனுக்கு அப்படியே விதவிதமாக சுந்தரராமசாமி ஒரு இடத்துல சொல்றார். அவர் ஒரு பெரிய ஜவுளி கடை ஓனர். அவர் சொல்றாரு, ரோட்டரி கிளப்பில் பிரசிடெண்ட்டாக இருக்கிற எங்கள் ஊரில் ஒருத்தர் வந்து என் கூட வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தார், ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் எனக்கு புத்தகம் வாங்கி தரணும் சார்னு சொன்னார். என் மனசு அடைந்த சந்தோஷத்துக்கு வந்து அளவே இல்லை. ஏன்னா முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லட்ச ரூபாய்க்கு புத்தகம் வாங்குறதுன்றது வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்குறதுக்கு சமம். அவர் சொல்கிறாரு, என் கார் எடுத்து நான் ஒரு வீட்டுக்கு போனேன். போனால் ஒரு விஸ்தாரமான வீடு, ஒரு ஏக்கரில் அந்த வீடு விரிந்து பறந்து இருக்கிறது. அவர் வந்து என்னை வரவேற்று கூட்டின்னு போய் அந்த வீட்டில் ஒரு பெரிய ஹாலை காமிச்சு, இது முழுக்க புத்தகம்தான் சார் அப்படின்னு சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சியாக என் மனம் வந்து கணக்கு போட ஆரம்பிச்சிச்சு. எந்தெந்த பதிப்பகத்தில் புதுமை பித்தன் கதையை வாங்கணும், எந்த பதிப்பகத்தில் கு அழகிரிசாமி கதையை வாங்கணும், எங்கே தேடி மௌனியினுடைய இப்போ வந்திருக்கிற பதிப்பை வாங்கணும் அப்படின்லாம் நான் மைண்டில் நினச்சினே இருந்தேன். அப்படி பண்ணும்போதே அவர் வந்து சொன்னார், சார் நீங்கள் என்ன புத்தகம்னா வாங்கிக்கோங்க சார், அது எல்லாமே உங்கள் சுதந்திரம், அதில் நான் தலையிடவே மாட்டேன். ஆனால் இந்த ஹாலுக்கான ரேக்கை நான் செஞ்சிட்டேன். அந்த ரேக்கு வந்து ஒன்னே முக்காவுக்கு ஒன்னே முக்கா அடி உள்ளது, அதுக்கு தக்கன அந்த புஸ்தகம் இருக்கணும் சார் அப்படின்னு சொன்னார். அடுத்த செகண்ட் நான் அந்த வீட்டிலேருந்து வந்துட்டேன். நம்முடைய பணக்காரர்களுடைய படிப்பின் திமிரு இருக்குதுல்ல, அது இந்த அளவில் தான் இருக்கு. அது வந்து ஒரு ரேக்கில் புஸ்தகத்துக்கான அளவோட ரேக் எடுத்து செஞ்சுட்டு அதுக்கு தான் ஒரு ஒரே ஒரு நான் சொன்னேன்ல, ஒரு வார்த்தையில் ஒரு சமூகம் மாறினதை ஒரு எழுத்தாளன் சொல்லிடுறான். அப்படி ஒரு ஃபேம்ப்ளேட்டில் ஒரு பத்து பக்கம் உள்ள ஒரு சிறு பிரசுரத்தில் இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்தமான வாழ்க்கையும் ஒரு மனிதனால் சொல்லிவிட முடியும். நீ எடுத்துக்கிற ரேக்கில் கிடையாது. அப்படியான விஷயங்கள் தான் இன்னைக்கு வந்து ஊதி பெருக்கப்படுகிறதோ என்ற அச்சம் வருகிறது. இன்னைக்கு புத்தக கண்காட்சிகள் மிக மிக நன்றாக நடக்கின்றன. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு கணக்கு எடுத்து பாருங்க. உட்காந்து ஒரு டீம், இந்த டீம் உட்காந்து இந்த இலக்கிய களம் டீம் வந்து இந்த புத்தக கண்காட்சிலாம் முடிந்த பிறகு என் ஒரு பத்து பதிப்பகத்தில் ரேண்டமாக அவங்களுடைய பில் புக்கை வாங்க, என்னென்ன புத்தகம் அதிகமாக வித்துச்சுன்னு ஒரு கணக்கு போடுங்க. நீங்கள் ரொம்பவும் கஷ்டப்படுகிற ஒரு விடை கிடைக்கும். சமையல் புத்தகங்களும் பக்தி புத்தகங்களும் ஜோதிட புத்தகங்களும் தான் புத்தக காட்சியில் விற்று தீர்க்கின்றன. நண்பர்களே, ஒரு சீரியஸான புத்தகங்கள். இப்போ நான் அம்பையனுடைய ஒரு கதையை சொன்னேன். அந்த அம்பையனுடைய வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை என்கிற புத்தகம் ஒரு புத்தக கண்காட்சியில் ஐந்து பிரதிகளுக்கு மேலே விற்கிறதே இல்லை. ஏன்னா அது நம்ம வாழ்க்கை இல்லை, நம்ம வாழ்க்கை வேறாக இருக்கிறது. நமக்கு வந்து எல்லாமே கடவுள் சொன்னால் போதும், ஜோதிடம் சொன்னால் போதும், வாஸ்து சொன்னால் போதும் என்கிற இடம் நமக்கு மறுபடியும் மறுபடியும் வருது. புத்தகங்கள் எவ்வளவு விற்கின்றன என்பதை பற்றி எனக்கு அக்கறையே இல்லை. ஆனால் என்ன மாதிரியான புத்தகங்கள் விற்கின்றன, என்ன மாதிரியான வாசிப்புக்கு நாம் நம்முடைய குழந்தைகளை பயன்படுத்துகிறோம் என்பது முக்கியமாக இருக்கிறது. நண்பர்களே, நான் இன்னும் ஒரு சின்ன விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஒரு யூகேஜியில் எல்கேஜியில் நம்முடைய பையனை சேர்க்கிறோம். அவசர அவசரமாக அந்த பையனை வந்து ஒரு ஹைஸ்கூலுக்கு மாற்றுகிறோம். ஹைஸ்கூல்லேருந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு கிட்டத்தட்ட அஞ்சு சப்ஜெக்டுக்கு அவனுக்கு டியூஷன் வைக்கிறோம். இதெல்லாம் நீங்களும் நானும் சேர்ந்து செய்வது தான். கெமிஸ்ட்ரிக்கு ஒரு டியூஷன், மேத்ஸ்க்கு ஒரு டியூஷன், ஃபிசிக்ஸ்க்கு ஒரு டியூஷன் என்று ஒரு நாளில் சூரியனை பார்க்க முடியாமல் நிலவை பார்க்க முடியாமல் அந்த குழந்தைகள் டியூஷன் வாத்தியார் முகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் முடிச்சு ஆயிரம் மார்க்கு ஆயிரத்தி நூறு மார்க் என்று போட்டி போடுகிறார்கள். ஆயிரத்தி நூறு மார்க் வாங்கின பையன் தலை மேலே கை வச்சுன்னு வரான். என்னன்னா கட் ஆஃப் வரல அங்கிள் அப்படின்றான். எப்படாண்டா வரும் அப்படின்னா கட் ஆஃப் வந்து நூற்றி தொண்ணூத்தேழு அங்கிள், இந்த நூற்றி தொண்ணூற்றி நாலு அங்கிள்ன்றான். இந்த நூற்றி தொண்ணூற்றி நாலு கட் ஆஃப் வாங்குற பையன் எடுத்த மார்க்கை நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பது ஆயிரத்தி நூற்றி முப்பதெல்லாம் வருது. ஆனால் அந்த வீட்டில் வந்து இடி உண்டு சாவு இந்த மாதிரி அந்த வீடு வந்து அந்த பையனை எதிர்கொள்கிறார்கள். இவ்வளவு மதிப்பெண் பெற்ற ஒரு பையனுக்கான எந்த மரியாதையும் அந்த வீட்டில் இல்லை. ஏன்னா அவனுக்கு கட் ஆஃப் கிடைக்கல. ஏன்னா அவன் வந்து மெடிக்கலுக்கு போக முடியாது, அப்படியே ஆயிடுது. நண்பர்களே, இப்படி அப்படியே அவசர அவசரமாக போய் ஒரு மெடிக்கலுக்கோ ஒரு இன்ஜினியரிங் சீட்டோ வாங்கி படிக்கிற பையர்கள் இன்னும் அவசர அவசரமாக ஒரு கேம்பஸில் செலக்ட் ஆகி இன்னும் அவசர அவசரமாக ஒரு ஒரு வருஷத்தில் ரெண்டு வருஷத்தில் ஃபாரின் போய் செட்டில் ஆகிறார்கள். அப்படி போன ஒரு பையன் வீட்டில் ஒரு உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு இல்லை, உண்மையாக நடந்தது. கேரளாவிலிருந்து அப்படி போன ஒரு பையன் வீட்டில் அவருடைய அப்பா செத்து போகிறார். அவரோட அப்பா திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல செத்துறாரு. அந்த பையன் வந்து அவங்க வீட்டுக்கு ஒரு மெயில் அனுப்புகிறான், எனக்கு வந்து லீவு கிடைக்கல, அப்படியே லீவு கிடைச்சாலும் நான் வர முடியாது, ரெண்டு நாள் ஆகிடும், அதனால் அப்பாவுடைய பாடியை நீங்கள் எடுத்து அடக்கம் பண்ணிவிடுங்க. ஒரு மலையாளியினுடைய மரணம் எப்படி இருக்கும் என்று என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்க ரொம்ப ஆசைப்படுறாங்க, தயவுசெய்து அதை வீடியோ பண்ணி யூடியூப்பில் போட முடியுமா என்று ஒரு செய்தி அனுப்புகிறாங்க. இன்னொரு பையன் அவங்க அப்பாவுக்கு வந்து மாதம் மாதம் ஒன்றரை லட்ச ரூபாய் பணம் அனுப்புகிறாங்க. அந்த ப அந்த பையன் வந்து ஒரு நாள் அவங்க அப்பா நினைக்கிறாரு, ஒரு ஆறு வருஷமாக நம்ம பையன்கிட்ட இருந்து ஒன்றரை லட்ச ரூபாய் பணம் வந்துனே இருக்குது, நம்ம அக்கௌண்ட்டில் வந்துனே இருக்கு.